ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. நரம்பு மண்டலம் உங்களை உலகத்துடனும் இறைவனுடனும் இணைக்கின்றது. நரம்பு மண்டலத்திற்கு இரு பணிகள் உண்டு. நரம்புகள் உங்களை உலகத்துடன் தொடர்பு கொள்ள இடமளிக்கின்றன. மேலும் பண்டை காலத்து யோகிகள் கண்டுபிடித்தது போல நரம்புகள் இறைவனுடன் உங்களை தொடர்பு கொள்ள செய்யும் பணியை ஆற்றுகின்றன. மனித உடலில் உள்ள உயிர் சக்தி சாதாரணமாக மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து நரம்புகள் மூலம் வெளிப்புறமாக புலன்களுக்கும் அவற்றின் வெளி அனுபவங்களுக்கும் பாய்கின்றது. யோக தியானத்தின் பொழுது அச்சக்தி உட்புறமாக பாயும் வண்ணம் திருப்பிவிடப்படும் பொழுது அது உணர்வு நிலையை தெய்வீக அறியும் சக்தி மற்றும் இறை அனுபூதியின் சூட்சுமமான ஆன்மீக மூளை தண்டுவட மையங்களுக்கு ஈர்க்கின்றது. மனிதனின் மூளை மற்றும் தண்டுவடத்தில் உயிர் மற்றும் உணர்வு நிலையின் ஏழு சூட்சும மையங்கள் உள்ளன என்று யோகம் கற்பிக்கின்றது. யோக சாஸ்திரங்கள் இம்மையங்களை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா மற்றும் புருவ மத்தியில் உள்ள கூடஸ்த மற்றும் சகசிராரம் கொண்ட ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என குறிப்பிடுகின்றன. அவற்றில் தங்கி உடல் உறுப்புகளுக்கும் புலன்களுக்கும் வெளிப்புறமாக பாயும் தனித்திறமிக்க ஆற்றல்கள் இல்லாவிடில் உடல் ஒரு செயலற்ற களிமண் பிண்டமாக இருக்கும். மாறாக சக்தியும் உணர்வு நிலையும் உட்புறமாக ஒருமுகப்படுத்தப்பட்டால் வாழ்வில் வியத்தகு ஆதாரமும் ஆற்றலும் ஆன்மா மற்றும் பரமாத்மாவின் ஒப்புயர்வற்ற உணர்வு நிலையிலிருந்து பரிணமிப்பது வெளிக்காட்டப்படுகிறது. நரம்புகள் அளவிற்கு அதிகமாக தூண்டப்படுவதன் விளைவாக பதற்றம் உணர்வு நிலையை உடலுடன் பிணைக்கின்றது. அமைதி இறை தொடர்புக்கு சாதகமாகின்றது. நீங்கள் வெளியே விரயமாக்கப்படும் நரம்பு சக்தியை துண்டித்து உங்களை தியானத்தில் அமைதிப்படுத்துவதால் உயிர் சக்தியானது புலன்களிலிருந்து ஆன்மீக அறியும் சக்தியின் மூளை தண்டுவட மையங்களுக்கு திரும்பிச் செல்கின்றது. உங்கள் நரம்பு மண்டலம் உயர் உணர்வு நிலையுடன் இணைக்கப்படுவதால் நீங்கள் இறைவனை அடைகிறீர்கள். நீங்கள் நித்திரையின் ஆழ் உணர்வு நிலை எல்லைக்கு அப்பால் உள்ள ஒளி பிரதேசத்தில் இருக்கின்றீர்கள். நித்திரை நரம்புகளிலிருந்து உயிர் சக்தியை நிறுத்தும் ஒரு சுய உணர்வற்ற வழி.
அதனால் நீங்கள் உறங்கும் பொழுது சிறிது ஓய்வு பெறுகின்றீர்கள். ஆனால் உயர் உணர்வு நிலை விளைவிக்கும் ஆனந்தத்தின் உணர்வு பூர்வமான அனுபவத்தை நீங்கள் பெறுவதில்லை. நீங்கள் உறக்கத்திலிருந்து விழிக்கும் பொழுது உறக்கத்திற்கு முன்பு இருந்த அதே உணர்வு நிலையிலேயே இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களால் ஆழ் உணர்வு உலகத்தை கடந்து உயர் உணர்வு நிலை ஒளி பிரதேசத்தினுள் செல்ல முடிந்தால் உங்களுக்கு அதி அற்புத அனுபவங்கள் கிடைக்கும் மற்றும் இவை உணர்வு நிலையில் நீடித்த ஆன்மீக மாற்றங்களை ஏற்படுத்தும். தியானத்தில் அந்த அகமுகமான ஆனந்த நிலையில் உங்களால் எவ்வளவு அதிகம் இருக்க முடிகின்றதோ அவ்வளவு அதிகம் அந்த மகிழ்ச்சி எல்லா நேரங்களிலும் செயல்களுக்கு இடையேயும் உங்களுடன் இருப்பதை உணர்வீர்கள். மனிதனை தனி சிறப்பு வாய்ந்தவனாக்கும் ஆன்மீக உடலியல். நரம்பு மண்டலத்தின் அடித்தளத்தில் உள்ள ஆன்மீக உடலியல் மனிதனை உணர்வு நிலையினுடைய பரிணாம வளர்ச்சியின் மிக உயர்ந்த நிலைகளுக்கேற்ற ஒரு தனித்துவம் வாய்ந்த வாகனமாக ஆக்குகிறது. மனித மூளை அதிக நுட்பமானதும் சிந்தனைக்கான மிக உச்ச அளவு திறன் கொண்டதுமாகும். இது மனித மூளையை அனைத்து படைப்புகளிலும் மிக உயரிய பரிணாம வளர்ச்சி அடைந்த உணர்வு நிலை கொண்ட மனிதனுக்கான ஒரு சருவி சரியான கருவியாக ஆக்குகின்றது. மனிதன் ஒருவனே பகுத்தறிவின் மேம்பட்ட நிலைகளையும் முடிவில் இறை அனுபூதியையும் அடையும் வல்லமை படைத்தவன். சிந்தனையின் அளவு எவ்வளவு அதிகமோ அவ்வளவு அதிகம் மூளை மடிப்புகளின் நுட்பங்கள். வயது வந்தவர்களின் மூளையில் இந்த மடிப்புகளின் பள்ளங்கள் சுமார் ஓர் அங்குலம் ஆழம் இருக்கின்றது. நமது புலன் கட்டளை எண்ண செயல்முறைகள் மூளை மடிப்புகளின் மேற்பரப்பில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் பதிந்துள்ளன. வளரும் கருவின் ஆரம்ப நிலைகளில் மூளை ஒரு பளிங்கு குவிமாடம் போல இருக்கின்றது. மடிப்புகளின் நுட்பம் வளர வளர கருவின் விழிப்புணர்வும் எதிர் செயல்களும் அதிகரிக்கின்றன. எண்ணம் மற்றும் பகுத்தறிவின் ஆதாரமான மனமானது உணர்வு நிலையின் ஒரு செயல்முறையே தவிர உடலியல் அல்ல. அது உடலையை தூண்டுகின்றது. இப்போது இறைவன் இந்த பருவுடலை எப்படி படைத்தான் என்பது மிக ஆர்வத்தை தூண்டுவதாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அது மிக விரிவான மற்றும் ஆழமான பொருள் கொண்டது. எனவே நான் சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் குறிப்பிடுகிறேன். மூளையின் மேற்பரப்பின் மீதுள்ள சாம்பல் நிற பகுதி நரம்பு தூண்டுதல்களை ஏற்கும் இடமாகும்.
இங்கேதான் நரம்பு உயிரணுக்களும் மின்னதிர்வுகளும் அமைந்துள்ளன. நீங்கள் உங்கள் உடலின் எந்த பகுதியையும், எடுத்துக்காட்டாக உங்கள் கைகள், விரல்கள், கண்கள் அசைக்க தீர்மானிக்கும் பொழுது இது சாம்பல் நிற பகுதியின் உயிரணுக்களில் மின் தூண்டுதல்களை உருவாக்குகிறது. இவை கட்டளை நரம்புகள் மூலம் நீங்கள் அசைக்க விரும்பும் உடற்பகுதிக்கு கடத்தப்படுகின்றன. அந்த பகுதி அசையும் பொழுது மற்றொரு மின்னோட்டம் புலன் நரம்புகள் வழியே மூளைக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றது. இந்த மின் தூண்டுதல்கள் சாம்பல் நிற பகுதியில் இருக்கும் நரம்பு உயிரணுக்களை தூண்டுகின்றன மற்றும் மூளையை சுற்றியுள்ள படலத்திலுள்ள இரத்த நாளங்களிலிருந்து அதிக சக்தி அளிக்கும் பிராணவாயு ஈர்க்கப்படுகின்றது. விரல் கணுக்களால் தலையில் மிருதுவாக ஆனால் உறுதியாக குட்டுவது மூளையில் ஆற்றலை தூண்டும் மிக நல்ல பயிற்சியாகும். காலையில் உங்களுடைய நாளை துவங்கும் பொழுதோ அல்லது நீங்கள் மூளை மந்தமாக இருப்பதை உணரும் எச்சமயத்திலுமோ இது செயல்பட்டால் குறிப்பிடத்தக்க முறையில் பயனுள்ளதாகும். மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியின் அடியில் செயலற்றது என்று கூறப்படும் வெண்மை நிற பகுதி உள்ளது. மூளையின் அமைப்பு மனிதனில் உள்ள ஒற்றையான அல்லது ஆன்மீக கண்ணை ஒத்திருக்கின்றது. உண்மையில் தியானத்தில் காண இயலும் சூட்சும ஒளியாகிய இந்த கண் மனித உடல் எதை கொண்டு உருவாக்கப்பட்டு எதனால் உயிரூட்டப்படுகிறதோ அந்த படைப்பாற்றல் மற்றும் உணர்வு நிலையின் சாரமாகும். ஆன்மீக கண் பொன்னிற ஒளி வட்டத்தின் உட்புறமுள்ள நீல கோளத்தின் மையத்தில் வெண்ணிற ஒளியாலான ஐந்து முனை நட்சத்திரமாக காணப்படுகிறது. நீங்கள் கண்ணாடியில் உங்கள் இரண்டு கண்களையும் பார்க்கும் பொழுது அவை ஆன்மீக கண்ணை போன்று வடிவமைக்கப்பட்டிருப்பதை காண்கிறீர்கள். வெளிப்பரமுள்ள ஒளிவட்டம் அல்லது வெண்மை பகுதி உள்வட்டம் அல்லது கருவிழி மற்றும் மத்தியில் நட்சத்திரம் அல்லது கண்மணி ஞான கண்ணின் பிறப்பிடம் முகுளத்தில் உள்ள நுட்பமான ஒரு ஆன்மீக மையத்தில் இருக்கின்றது. இந்த ஞான கண்களிலிருந்து சக்தி முகுளத்தில் பிறந்த மூளையின் ஊடாக உடலின் இரண்டு கண்களுக்குள்ளும் பொழிகின்றது. அவற்றின் வழியே இருமை தன்மை கொண்ட உலகம் அறியப்படுகின்றது. ஆன்மீக கண் அதனுடைய மூன்று ஒளிகளுடன் அல்லது மூன்று வெவ்வேறு ஒளிக்கீற்றுகளுடன் ஒன்றினில் ஒன்றாக உள்ள ஒரு நீளும் தொலைநோக்கி போல அனைத்தையும் காணும் கோள வடிவ பார்வை கொண்டது. ஆழ்ந்து தியானிக்கும் யோகி பொன்னொளி கீற்றின் வழியே அனைத்து சடப்பொருட்களையும் பிரபஞ்சத்தை ஊடுருவும் கதிர்வீச்சு திரளையும் அதிர்வுறும் பிரபஞ்ச சக்தி கண்ணுறுகின்றார். யோகியானவர் நீல ஒளியை ஊடுருவி எல்லா படைப்பிலுமுள்ள கிருஷ்ண உணர்வு நிலையை கூடஸ்த அல்லது இறைவனின் முடிவிலா ஞானம் ஒரே பேரான குமாரன் அல்லது இறைவனின் பிரதிபலிப்பை உணர்ந்தறிகின்றார். நுண்ணிய ஐந்து முனை வெண்ணிற நட்சத்திரத்தை ஊடுருவி யோகி பேரண்ட பேருணர்வு நிலையை அனுபவிக்கின்றார். இந்நிலை எல்லா படைப்புகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ள இறைவனின் எல்லை கடந்த உணர்வு நிலையாகும் மற்றும் முடிவற்ற தன்மையில் படைக்கப்பட்ட உலகங்களுக்கும் அப்பால் உள்ளதாகும். பேரண்ட பேருணர்வு நிலையில் உள்ள யோகி அனைத்து படைப்புகளும் தனது தேக பிண்டம் உட்பட இறைவனின் பேரண்ட பேருணர்வு நிலையின் ஐவித ஒளி கீற்றுகளின் வெளிநீட்சியே என்று உணர்ந்தறிகின்றார். நீங்கள் தியானம் செய்தால் உங்கள் வாழ்வு ஆன்மீக உணர்வு நிலையை பிரதிபலிக்கும். இறைவனை பற்றிய வெறும் தத்துவங்களை மட்டுமல்லாமல் அவனை உண்மையாகவே அறிய முடியும். ஐயனே, என் இதயத்தில் உன்னை தவிர வேறெதுவும் இல்லை என்று உண்மையுடன் சொல்ல முடியும் பொழுது அவன் வருவான். சிறிது காலத்திற்கு அவன் உங்களுடன் கண்ணாமூச்சி விளையாடுவான். ஆனால் நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் அற்புதமான விஷயங்கள் புதிரான முறையில் நிகழ்வதை நீங்கள் காண துவங்குவீர்கள். அவை இறைவனிடமிருந்து வருகின்றது என்று நீங்கள் அறிவீர்கள். தக்க சமயத்தில் அவனது தெளிவான மறுமொழியை உங்களது பிரார்த்தனைக்கான நேரடி பதில்கள் வடிவிலோ அல்லது மகான்களை அகக்காட்சியில் தரிசிப்பதாலோ பெறுவீர்கள். இறுதியில் அவன் உங்களிடம் வெளிப்படையாக வருவான். உங்களால் அவனுடன் பேச இயலும். உங்களால் அவனுடன் ஆழ்ந்த தொடர்பு கொள்ள இயலும். நீங்கள் இறைவனது பேரிருப்பின் அனுபூதியில் நிரந்தரமாக இருப்பீர்கள். ஓம். தொடரும்.